I P L twenty five mega auction வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதை விட ஒரு csk மெகா அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லாங்க. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடைசி நிமிடத்தில் rcb டீமை முட்டாள் ஆக்கிட்டு வெளியே வந்திருக்காருங்க. தமிழன் டிகே கூட் பண்ணியிருக்காரு. அண்ட் ஒரு முக்கியமான டீமில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னா CSKவில் தான் ஜாயின் பண்ணியிருக்காரு என்றும் ஒரு ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்குங்க. அதற்கு காரணம் என்னன்னா, அதாவது rcb டீம் நிர்வாகம் இந்த டைம் மெகா ஆக்ஷனில் வந்துட்டு டிகேவும் உட்கார்ந்துருந்தார். அவர் சொன்ன பிளேயரையே வந்துட்டு ட்ரேட் பண்ணலங்க. ஏகப்பட்ட என்ன சொல்கிறது வாக்குவாதம் எரார் ஏற்பட்டிருக்கு என்றே சொல்லலாம் டிகேவுக்கும் அண்ட் அந்த டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஆன் the அந்த ஆக்ஷனில் மெகா ஆக்ஷனில். பட் இது வந்துட்டு டிகேவுக்கு பிடிக்கல. மீண்டும் மீண்டும் அதே தவறு தான் பண் பண்ணியிருக்காங்க rcb என்று அவர் தரப்புலேருந்தே சில கருத்துக்கள் போயிருக்குங்க. மீண்டும் மீண்டுமா அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த டீம் ஸ்குவாட் கொடுக்குறேன் நீங்கள் பாருங்கள், எப்பயுமே விராட் கோலியை நம்பி எத்தனை வருஷம்டா இருப்பீங்க? அவரை மாதிரி ஒரு அஞ்சாறு பிளேயரை உருவாக்கணுமா இல்லையா? அதே மாதிரி பேட்டிங் ஆர்டர் வலுவாக இருந்தால் தாங்க நம்ம சர்வே பண்ண முடியும். பட்டு இந்த வருடம் மெகாக்சனில் சாரி நெக்ஸ்ட் இயருக்கான மெகாக்சனில் வந்துட்டு குழப்பிட்டாங்கன்னு வைங்களேன். rcb வந்துட்டு மறுபடியும் விராட் கோலியை மட்டுமே நம்பியிருக்காங்க. ஒரு கேப்டனை தேர்வு பண்ணல, விராட் கோலியை தான் வலுக்கட்டாயமாக நீங்கள் கேப்டன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்களாமா. ஆனால் அதுக்கு ஓகே பண்ணலையாமா. ஆரம்பத்திலேயே இவ்வளோ குளறுபடினா அந்த டீம் எப்படி உருப்படும்? அவ்வளோதான் தரத்துற இருந்தால் கேஎல் ராகுலையாவது எடுத்து தொலைஞ்சிருக்கலாம்ல, அங்கேயும் மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு கேப்டனை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம், அதாவது கேஎல் ராகுல் எடுங்க இல்லை ரிஷப் பண்ட் எடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க வந்துட்டு புரோட்டா கூட எடுக்கலை. அந்த டீமோட இனிமே வந்துட்டு தொடர்பில் இருக்கக்கூடாதுன்னு குட் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மேலும் dhoniக்காக சில முடிவுகளையும் மாற்றி அமைச்சிருக்காரு. அவர் போன வருஷமே ரிட்டையர்மெண்ட்டை சாரி இந்த வருஷமே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார் ipl முடிஞ்ச பிறகு. பட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர் நெருங்க போகுது இல்லையா, அதனால கொஞ்சம் மாறும், மன்னிச்சுக்கோங்க. அண்டு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து rcb டீமோட ஒரு மெண்டராக பேட்டிங் கோச்சாக இருப்பார் என்றும் அவரே சொல்லியிருந்தார். பத்து கோடி கொடுத்துருந்தாங்க. ஆனால் பத்து கோடி முக்கியம் இல்லை. dhoniக்கு லாஸ்ட் சீசன் csk டீமும் இந்த நிலவரம் புரிஞ்சு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எங்கள் டீமுக்கு வந்து ப்ளே பண்ணுங்கள், அதாவது dhoniக்கு கடைசி இயர் அவரை கௌரவப்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களோட மிகப்பெரிய கனவே வந்துட்டு உங்கள் லோக்கல் மண்ணில் ப்ளே பண்ணணும், சென்னை அணிக்கு ப்ளே பண்ணணும்னு பல முறை சொல்லியிருக்காரு பல இன்டர்வியூவில். ஆனால் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. பட் அந்த வாய்ப்பை வந்துட்டு இப்போ கொடுக்குறோம், நீங்கள் வந்து ப்ளே பண்ணுங்கன்னு கேட்க நம்ம டிகேவும் வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. தமிழன் கொடி பறக்கிறது என்றே சொல்லலாம். அண்டு நம்ம தலைக்கொடியும் பறக்கப் போகிறது என்றே சொல்லலாம். ரெண்டு காம்போவும் ஆன் the கிரவுண்டில் டுவெண்ட்டி ஃபைவ் IPL எல்லோ ஜெர்சியில் இறங்க போகிறாங்க. அண்டு dhoniக்கு dhoni விடை பெறும்போது அவர் கப்படிச்சு கொடுத்தாங்கன்னா ஆறாவது முறை கௌரவமாக விடை பெறுவாருங்க, சந்தோஷமாக. அதே மாதிரி பல நாள் கனவு டிகேவுக்கும் நிஜமாக இருக்குது. அண்டு கடைசி நிமித்த நிமிஷத்தில் rcbக்கு மிகப்பெரிய பல்பை கொடுத்துருக்காரு. அண்டு ரிட்டையர்மெண்ட் முடிவையும் வாபஸ் பண்ணி dhoni ஒருவருக்காக twenty five I P L Chennai அணிக்கு ப்ளே பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறதா ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. நம்ம தமிழன் டிகே இந்த நிலையில் வந்துட்டு rcb கதிகலங்கி போயிருக்காங்க. ஏன்னா நீங்கள் அந்த ஸ்குவாடு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். என்னங்க சொல்கிறது, பழைய திருடி பக்கத்து வீட்டை திருடிங்கிற மாதிரி விராட் கோலி ஒரு ஆள் தாங்க தெளிவான பேட்டர்ஸு. பட்டிதாரும் இப்போ டீசெண்டாக ப்ளே பண்ணுவார்னு வைங்களேன். இங்கே ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? லிவிங்ஸ்டன் இருக்கார் ப்ரோ, சால்ட் இருக்கார் ப்ரோன்னு கேட்டிங்கன்னா இவங்கெல்லாம் நம்ப முடியாத ஒரு பேட்டர்ஸுங்க. களத்தில் நின்று விளையாட மாட்டாங்க, வந்தாமல போனால் கூந்தலுங்கிற மாதிரி போகிறவங்க. அதுக்கப்புறம் டவுனில் பாருங்கள், எந்த ஒரு பிளேயருமே ஒரு சொல்லிக்கிற மாதிரி கிடையாதுங்க. பட் அப்படி வந்துட்டு டீமை கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்த அடியாக விழுகப் போகிறது. இப்படி இந்த இடையூறுனால தான், வாக்குவாதத்தினால தான் இவங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, மறுபடியும் உருப்படாமல் தான் போவாங்க. இங்கேருந்து அசிங்கப்படுறதுக்கு நம்ம சென்னை டீமுக்கு போய் dhoniக்காவது விசுவாசமாக இருப்போம்னு சொல்லிட்டு தான் டிகே இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இது ஒவ்வொரு csk ஃபேன்ஸுக்கும் ஒரு நிகழ்ச்சியான தருணம் என்றே சொல்லலாம்.